இப்போ வந்து எட்டாவது முறையோ ஒன்பதாவது முறையோ சரி ஞாபகம் இல்லை, திராட்சை செடி நடுறோம். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே எட்டு முறை பல முறை நட்டுட்டோம், ஆனால் வரல. இப்போ இந்த முறையும் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர் மரபு சந்தையில், நம்ம தருமபுரி பாரதிபுரத்தில் இருக்கக்கூடிய தமிழர் மரபு சந்தையில் உமாசங்கர் அண்ணங்கிட்ட தான் வந்து ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீ வீட்டில் வச்சு வளர்த்துட்டு அப்புறம் கொண்டு போயிட்டு விவசாய நிலத்தில் நட்டுப்பாரு அப்படின்னு சொன்னார். சரி, அவர் சொன்னபடி நம்ம வீட்டில் வச்சு வளர்த்த வள வச்சு நட்டோம். அதில் வந்து சின்னதாக வந்து நட்டதில் இதை பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்திருக்கு. இந்த பக்கம் ஒரு ஒரு மூணு மீட்டர், இது ஒரு ஒன்றரை மீட்டர் கொடி ஓடி இருக்கு. சரி, இதுக்கு மேலே வந்து நம்ம இதுக்கு சரியாக சக்தி கிடைக்காதனால வந்து இப்போ எங்கள் விவசாய வயலில் நாம் வந்து இப்போ இதை நடுறோம். இதை வந்து நம்ம திராட்சை வந்து அறுவடை செய்யாமல் விடமாட்டோன்றதுல குறிக்கோளாக இருக்கும். அதனால் வந்து இந்த திராட்சை செடியை வந்து வீட்டில் பராமரிப்பு பண்ண இந்த திராட்சை செடியை வந்து நம்ம வந்து நடவு செய்கிறோம். ஸ்லோவாக ஸ்லோவாக ஸ்லோவாக. ம், இல்லை வேறு
ம்.
நல்லா வேர் இறங்கினுக்குது, பரவாயில்ல. ஆ, இருந்தாலும் இயற்கை விவசாயி நல்லா வேர் இறங்கினுக்குது. இந்த வேர் அப்படியே வந்து நம்ம நடவு செய்ய போகிறோம். தூக்கி வச்சிடுறியா? இதை தூக்கி வைக்கணும் பார்த்து. கிலோ ஃபஸ்ட் நேர்ப்பு, அது இது நேர் பண்ணிக்கோ. இது உடஞ்சி போயிட போகுது ஏதாவது குச்சி,
இதெல்லாம் கட் பண்ணி விடணும்ப்பா. கட் பண்ணிட்டு தான் நல்லா குதுக்கும்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரட்டு, அப்புறம் கட் பண்ணிக்கலாம். ம், ஆ தூக்கி வை. தூக்குடா. இல்லை தூக்கி வைக்கிட்ட பக்கம். ஏ சரி, விடு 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 விடு. ஆ விடு விடு. ம், தூக்கி வச்சுட்டு பார்த்து.
ஆஹா, கொல கொல கொலன்னு போகுது.
ம், இந்த புடி.
தற்பொழுது நம்ம கொஞ்சம் எருவு கொட்டி நட்டு விடலாம்னு சொல்லிட்டு எருவு நம்மளதே இருக்குது. ஒரு மூணு மாடுலேருந்து கிடைக்கக்கூடிய எருவு வந்து அதுக்கு சைடில் தான் கொட்டணும். நல்லா சைடில் கொட்டுறோம். போதும் தானே?
இது.
ம் தண்ணி வரும், அங்கே போகணும். ம் வெற்றிகரமாக தண்ணி பாய்க்கிறோம். ஏலங்க ஊட்டும். ஆ
எப்பா.
ம் அதனால் வந்து மீண்டும் வந்து நம்ம நட்டிருக்கோம். இது வந்து இது வந்து நம்மளை ஏமாற்றாது, நிச்சயம் வரும். நம்ம கம்முனுப்பா நிச்சயம் வரும்ன்றது நம்ம ஒரு நம்பிக்கையோடு நட்டிருக்கோம். இன்னும் வந்து இன்னொரு திராட்சை செடி இருக்குது. அப்புறம் ரெண்டு ஆரஞ்சு பழம் செடி, மூன்று ஆப்பிள் செடி இருக்குது. ஏற்கனவே ஒரு ஆப்பிள் செடி நட நடவு செஞ்சுருக்கோம். அது வந்து ஒரு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு வருடம் அந்த ஒரு வருஷம் வந்து நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் வளர்த்துருக்கோம். அது ஒரு மூணு ஆப்பிள் செடி இருக்குது. அதுவும் நடவு செய்வோம். நடவு செஞ்சு அந்த வீடியோவும் நாம் பதிவிடுவோம். தொடர்ந்து விவசாயம் சார்ந்த வீடியோக்களை நம்ம பதிவிட்டு வருகிறோம். இதை பார்க்குறவங்க யாராவது ஒருத்தருக்குனாலே வந்து விவசாயத்து விவசாயத்தோட விவசாயத்தின் மீது ஒரு ஆசை வரும், அவங்களும் விவசாயம் செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி விவசாயம் வந்து அழிஞ்சு வரக்கூடிய தொழிலாக இருக்குது. ஏன்னா விவசாயம் செய்யறதுக்கு யாரும் வர்றதில்லை. இன்னொன்று, நம்ம தருமபுரி மாவட்டத்தில் வந்து விவசாய பூமிகள் வந்து குறைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி விவசாயம் செய்கிறவங்களும் குறைஞ்சிட்டாங்க. விவசாய பூமியோட விலையும் அதிகமாக இருக்குது. ஒருத்தர் வந்து நான் விவசாயம் வாங்கி ஒரு ஒரு ஏக்கரா வாங்கி விவசாயம் பண்ணணும் அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் அளவில் வந்து முதலீடு செஞ்சால் தான் அவங்க வந்து விவசாயம் செய்யக்கூடிய நிலையில் இருக்காங்க. ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி யாரும் விவசாயம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அந்த காசுக்கு அவங்க பேங்க்கில் போட்டு வட்டி வாங்கி சாப்பிட்டு போயிட்டே வந்துடுவாங்க. அதனால் வந்து இத்தகைய சூழலில் விவசாயம் போயிட்டுருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவை தொடர்ந்து நான் எதிர்பார்க்கிறேன். நான் கோபால். நன்றி, வணக்கம்.